பாவலன் சார், நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். விஜயும் சீமானும் ஆர்எஸ்எஸ் பிள்ளைகள்னு சொல்ல வேண்டிய கடுமையான விமர்சனம் ஏன் வருது?
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மதுரையில் நடைபெற்ற அந்த திருப்பரங்குன்றத்தில் இவர்கள் செய்த அட்டூழியங்களுக்கு எதிராக மதுரையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் கடந்த 22ஆம் தேதி. அந்த ஆர்ப்பாட்டத்தில் தான் அந்த கருத்தை சொன்னார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்வைத்த அந்த கருத்தை நமது நியூஸ் 7 தொலைக்காட்சியின் ஊடாக நான் அதை வந்து வழிமொழிகிறேன். ஆர்எஸ்எஸ், பாஜக ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் ரெண்டு பேருமே, சீமானும் விஜய் அவர்களும். அதாவது இப்போ சீமான் எடுத்துக்கங்க. சீமான் வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிறார். இதுவரை எந்த வகையான தமிழ் தேசிய அரசியல் என்று அவர் வந்து இதுவரைக்கும் விளக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் ரெண்டு வகையான தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஒன்று, தந்தை பெரியாரை முன்னிறுத்தக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் தந்தை அந்த அந்த அரசியல் களத்தில் நின்றுட்டு இருக்காங்க. சீமான் போன்றோர் பெரியார் எதிர்ப்பிலிருந்து ஒரு தமிழ் தேசியத்தை வந்து இங்கே கட்டமைக்க நினைக்கிறார். இது வந்து இந்துத்துவா சனாதன கொள்கையை முன்னிறுத்தக்கூடிய ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதிகளால் முன்மொழியப்பட்ட ஒரு கொள்கை என்று சொல்லலாம், கோட்பாடு என்று சொல்லலாம். அதைத்தான் இன்னைக்கு அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஆகச் சிறந்த தமிழறிஞர், தனித்தமிழ் இயக்கம் கண்டவர், வாழ்நாள் முழுவதும் சிறைக்கு சென்றவர், தமிழுக்காகவே சிறைக்கு சென்றவர். அவர் தந்தை பெரியாரை உயர்த்தி பிடித்தார். இன்றைக்கு மரியாதைக்குரிய தோழர் தியாக அவர்கள், அவர் சந்திக்காத வழக்கே இல்லை. அவர் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர் தான். அவர் தந்தை பெரியாரை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கின்றார். இவர்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு தமிழ் தேசியம் வந்து உங்களுக்கு தெரியுமா?
ஏன் அது தெரியக்கூடாதுன்னு என்ன அவசியம் இருக்கு?
அதை விளக்குங்க, விளக்குங்க.
விளக்கணும்னா நீங்க வந்து விளக்குங்கன்னு சொல்லலாம். இல்ல ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைதான் சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது?
பொதுவா வந்து ஆமாங்க,
ஏற்கனவே இதுக்கு முன்னாடி போலி தமிழ் தேசியவாதி சீமான் அப்படின்னு சொன்னீங்க.
சாதிய கட்டுமானங்களை, சாதிய கூறுகளை குடிப்பெருமன் என்னைக்கு சொன்னாரோ அன்றைக்கே அவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போனார்.
சாதி ஏத்துக்கிறார் அவரு?
சாதியை ஏற்றுக்கொள்றாரு.
எங்க ஏத்துக்கிட்டாரு? சாதியை இந்த சாதி தான் வேணும், சாதிக்கு ஆதரவாக ஒரு சாதியவாதியாக நின்று சீமான் எங்க விளக்கி இருக்கிறார், எங்க பேசியிருக்கிறார்?
நீங்க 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 சரிங்க சரிங்க, தமிழ்நாட்டில் சாதிய வன்கொடுமைகள் வந்து தமிழ் சாதிகளுக்குள்ளதான் இருக்குது. இங்க வந்து ஒரு தெலுங்கு பேசக்கூடிய சாதிகளுக்கோ, மலையாளம் பேசக்கூடிய சாதிகளுக்கோ, அல்லது இங்க இருக்கக்கூடிய வேற்று மொழி பேசக்கூடிய சாதிகளுக்கிடையே, தமிழ் சாதிகளுக்கிடையே நடக்கக்கூடிய இந்த சாதிய மோதல்கள், சாதிய வன்கொடுமைகள், இந்த பாலியல் வல்லுறவு, நாம் என்ன முடிச்சுக்கிறேன்.
இல்ல சார், எனக்கு புரியுது. நான் இல்ல பாவலன்,
இந்த ஆணவ படுகொலை வரைக்கும் இங்க நடக்கிறத விட தமிழ் சாதிகளுக்குள்ள அந்த மோதல் அதிகமாக நடக்குது. அப்ப இந்த தமிழ் சாதிகளுக்குள்ள நடக்கக்கூடிய மோதலுக்கு ஒரு தீர்வு காணாம நீங்க எப்படி வந்து தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க முடியும்? அதுக்கு என்ன செயல் எடுக்கிறீங்க?
அதுக்கு செயல் திட்டம் அவர்கிட்ட தனியா இருக்கும்.
குடிப்பெருமை என்பது
ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்கள் யார் யாருன்னு நீங்க சொல்லுங்களேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆர்எஸ்எஸ் ஆதரவாளரா?
நாங்க எப்படி அது ஆமோதிக்க முடியும்?
இடதுசாரிகள் ஆர்எஸ்எஸ் உடைய ஆதரவாளர்களா?
விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்கள்,
இருங்க, முடிச்சிருங்க. இடதுசாரிகள், காங்கிரஸ், திமுக, அதிமுக,
ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்கள் தான், எதிர்ப்பாளர்கள் தான். இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஓட கரைஞ்சு போயிட்டாங்க.
சீமான், நாம் தமிழர் கட்சி, விஜய் தவெக.
ஆர்எஸ்எஸ் ஆவே இயங்கிட்டு இருக்காரு. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை அவர் எதிர்க்கவில்லை, ஆர்எஸ்எஸ் ஆக இயங்கிட்டு இருக்காரு. அவரை சுத்தி ஆர்எஸ்எஸ் கும்பல் இருக்கு.
அப்போ இல்ல இல்ல, இதுல இருந்து உங்களுக்கு புரியுதா? திமுகவுக்கு யார் யாரெல்லாம் ஃபேவரா இருக்கிறாங்களோ அவங்களாம் ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்கள். திமுகவுக்கு எதிராக பேசக்கூடியவங்களாம் ஆர்எஸ்எஸ் வாதிகளா?
அப்ப ஆர்எஸ்எஸ் எதிர்த்து நீங்க வந்து களத்துக்கு வாங்க.
ஆர்எஸ்எஸ் இயக்குதா சார்? அவங்க ஏன் சார் ஆர்எஸ்எஸ் எதிர்க்கணும்?
ஆர்எஸ்எஸ்
தமிழ்நாட்டில் அரசியல் பண்றாங்க, ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக தானே எதிர்க்கணும்
பாஜக வந்து யார் இயக்கிறது? ஆர்எஸ்எஸ் இயக்கிட்டு இருக்கு.
சார். அவங்க நாம் தமிழர் கட்சியோ அல்லது தாவேக்காவோ அவங்க ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தர்க்கம் இருக்கு, தத்துவம் இருக்கு. அந்த அடிப்படையில் விமர்சிங்க. திமுகவை எதிர்க்கிறாங்கன்ற காரணத்துக்காக எப்படி அதிமுக பாஜகவுடைய கூட்டுன்னு சொல்றீங்களோ அந்த பின்புலத்துல தானே இதையும் சொல்றீங்க.
நாங்க வந்து கட்சி அடிப்படையில் எதிர்க்கலைங்க, கொள்கை அடிப்படையில் நாங்கள் எதிர்க்கிறோம். கட்சி என்னென்ன பேர்ல வேணா எப்படி வேணா இயங்கலாம். ஆனா அவர்கள் உயர்த்தி பிடிக்கக்கூடிய கொள்கை எதுவோ அந்த கொள்கை அடிப்படையில் தான் நாங்கள் வந்து எதிர்த்துட்டு இருக்கோம்.
கொள்கையை விமர்சிங்க சார். ஒரே நிமிஷம், நீங்க பாஜக தாவேக்காவையோ அல்லது நாம் தமிழர் கட்சியை இயக்குதுன்றதுக்கான ஆதாரம் என்ன இருக்கு உங்ககிட்ட?
ஏன் நான் சொல்ல, குடிப்பெருமைன்னு ஒன்று சொல்றாங்க. குடிப்பெருமை சாதிய கட்டுமானங்களை இருங்க சாதிய
குடிப்பெருமையினுடைய கோட்பாடு வேறையா இருக்கலாம் சார் அவங்களுக்குள்ள. ஒரே ஒரு விஷயம் சார், திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்கள ஆர்எஸ்எஸ் இயக்குது, பாஜக இயக்குது, சங்கி அப்படின்னு முத்திரை குத்துறது ஏற்புடையதா? சரியான பார்வையா?
திமுகக்கு எதிராக கூட நாங்கள் கூட விமர்சனத்தை வைக்கிறோம். இப்போ நான் வந்து இருங்க, இப்போ திமுகக்கு எதிராக வந்து ஒரு டிடிவி தினகரன் பேசிட்டு இருக்காரு.
என்ன விமர்சனம் வச்சீங்க?
நாங்கள் அப்படி சொல்ல முடியும் சொல்றோமா? சொல்லல. நீங்க எந்த விதமான அரசியலை முன்னிறுத்துறீங்களோ அதுல இருந்து தான் நாங்கள் வந்து விமர்சனத்தை வைக்கிறோம்.
இல்லை, அங்க என்ன பிரச்சனைனா சீமான் வளர்ந்துட்டு வர்றாரு. சீமானுடைய வளர்ச்சியை பார்த்து உங்களால் தாங்கிக் கொள்ள முடியல, அதனால நீங்க என்ன பண்றீங்க, ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்றீங்க.
விசிகாவும் தான் வளர்ந்துட்டு இருக்கு. விசிகாவும் தான் வளர்ந்துட்டு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மூன்றாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளலாமே. இல்ல, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளலாமே பாவலன், அதுல என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் வருது?
நாங்க கருத்து தான் சொல்றோம்.
இல்ல இருங்க, ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளை சீமான்னு சொல்றதுக்கான எவிடன்ஸ் என்ன இருக்கு உங்கள்கிட்ட? ஆதாரம் என்ன இருக்கு?
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ் சாதிகளுடைய ஒரு ஒற்றுமையை உருவாக்காமல் சாதி ஒழிப்புக்கான அரசியலை முன்னிறுத்தாம நீங்க தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க முடியாது. அப்ப அந்த இருக்கக்கூடிய சாதிய கட்டுமானங்களை அங்கீகரிக்கின்ற வகையில குடிப்பெருமைன்னு சொல்றது அது ஏங்க நான் என்ன கேட்கிறேன், தந்தை பெரியார் வந்து சமூக நீதி பேசினாருங்க.
எங்க எங்க அங்கீகரிச்சார்? சாதி வேணும்னு சீமான் சொன்ன ஏதாவது ஒரு காணொலியை காட்டுங்க, விஜய் சொன்ன ஏதாவது ஒரு காணொலியை காட்டு.
தந்தை பெரியார் குடிப்பெருமை என்னங்க அர்த்தம்? குடிப்பெருமை என்னன்னு அர்த்தம்? தனித்தனி சாதியா இருக்கிறது அங்கீகரிக்கிறான்னு அர்த்தம். இப்ப தந்தை பெரியார் வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு எந்த இடத்துல எதிராக இருந்தாரு? தந்தை பெரியார் பேசிய சமூக நீதி நீங்க பேசுறீங்களா? அதற்கான களம் அமைச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல. தமிழ் தேசிய, அதாவது இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக எதிராக பேசட்டும், அதான் அவங்களோட உரிமை, தாராளமா பேசட்டும். ஆனா திமுக மீது இருக்க விருப்ப திராவிடத்துக்கு எதிராக பேசுறாங்களாம். அது எதை? பார்ப்பனிய கடப்பாரை எடுத்து இருங்க, சொல்லி முடிச்சுக்கிறேங்க ஹரிகன், சொல்லி முடிச்சுக்கிறேன்.
அவங்க சார் அது அவங்களுடைய கட்சி தொடர்பான கொள்கையை நீங்க அவங்கள்ட்ட விமர்சிக்கலாம் சார்.
அதாவது எங்க தலைவர் கரெக்டா சொன்னார், நீ தமிழ் தேசிய கடப்பாரை எடுத்து திராவிட தேசியத்தை வீழ்த்துவேன்னு சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்குது. நீ பார்ப்பனிய கடப்பாரை எடுத்துக்கிட்டு திராவிடத்தை வீழ்த்துவேனா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஏராளமான தலைவர்கள் போராடி போராடி ஆரியத்தை வீழ்த்திருக்காங்க, பார்ப்பனியத்தை வீழ்த்திருக்காங்க. அதை நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் மீட்டுருவாக்கம் பண்றதுக்கு தமிழ்நாட்டில் உங்களை போன்ற கட்சிகளை இயக்கிட்டு இருக்கு.
சரி, ஓகே. பாரதியாரை ஒரு நிமிஷம், பாரதியாரை பேசினதுனால அவர் வந்து பார்ப்பன ஆதரவாளர்.
ஏன் நீங்க பாரதிதாசனை பேசல?
எங்க பேசாம இருந்தாரு சார்?
பாரதிதாசனை விடவா நீங்க பாரதியாரு?
அயோத்திதாச பண்டிதரை பேசியிருக்காரு சார், ரெட்டமலை சீனிவாசனை பேசியிருக்காரு.
அயோத்திதாச ஏன் பேசுறீங்க கேக்குறேன்.
ஒரே நிமிஷம், சீமான் இல்ல இல்ல புரியுது எனக்கு, புரியுது பாவலன், புரியுது.
அயோத்திதாச பண்டிதாங்க இருங்க.
பாரதியாரை பேசினதுனால அவர் ஆரியர், சங்கி அல்லது ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர். ரெட்டமலை சீனிவாசனை பேசுறப்போ, அயோத்திதாச பண்டிதரை பேசுறப்போ, MC ராஜாவை பேசுறப்போ
நல்ல கேள்வி. அயோத்திதாச பண்டிதர் வந்து தந்தை பெரியாருக்கு முன்பே திராவிடத்தை முன்னிறுத்தினவர். நீங்க திராவிடத்தை வீழ்த்திவன் சொல்லிக்கிட்டு அயோத்திதாச பண்டிதர் பேரை ஏன் சொல்றீங்க? அவருக்கு ஏன் போஸ்டர் போடுறீங்க? என்ன அருகதை இருக்குது? என்ன அருகதை இருக்குது? நீங்க இது வந்து முழுக்க முழுக்க திராவிடத்தை வீழ்த்துவன் யாருடைய அஜெண்டா? ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டா, பாஜகவோட அஜெண்டா, இந்துத்துவாவோட அஜெண்டா.
சார்.
அப்ப அந்த அஜெண்டாவை நீங்க நடைமுறைப்படுத்துறதுக்கு நீங்க பேசும்போது தமிழ்நாடு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற இதுல இருந்து தான் எங்க தலைவர் வந்து விமர்சனத்தை வைக்கிறாரு.
ஆனா நீங்க வைக்கக்கூடிய விமர்சனம் திமுகவுக்கு ஆதரவாக இருந்தால் அவர்கள் ஆர்எஸ்எஸ் அல்லது வந்து பாஜகவினுடைய பிள்ளைகள் இல்லை.
உங்க பார்வையும் தப்பு, உங்க கேள்வியும் தப்பு, உங்க கேள்வியே தப்பு.
திமுகவுக்கு எதிராக பேசினாலே ஆர்எஸ்எஸ் பாஜக ஆதரவாளரா?
நாங்க வந்து திமுகவை விமர்சனம் தாராளமா விமர்சனம் பண்ணட்டுங்க, விமர்சனம் பண்றாங்க, நாங்க அதுக்கெல்லாம் நாங்க குறை சொல்லல, நாங்க அதுல அந்த இடத்துக்கு நாங்க போகவே இல்லை. அது அவங்களுடைய உரிமை, ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கா உரிமை, தாராளம் கேள்வி கேட்கட்டும். ஆனால் உங்களுடைய சித்தாந்தம், நீங்க என்ன அரசியல் பேசுறீங்க, திராவிடத்தை வீழ்த்துன்னு சொல்றீங்க, அங்க இருந்து நாங்க வர்றோம்.
சரி சரி, திராவிடத்தை வீழ்த்தணும். ஒரு நிமிஷம், புரியுது பாவலன்.
இந்த கருத்து எங்க இருந்து? இந்த கருத்தை
திராவிடத்தை வீழ்த்து, திராவிட இப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்ப்பன கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை வீழ்த்துவோம் சீமான் சொன்னாரு.
அது மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துல வேற ஒரு கருத்து சொல்லிருக்க.
திராவிட கட்சிகளுக்கு ஆக்ரோஷம் வரலையே.
என்ன சொல்லிருக்கமா? பார்ப்பான் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், ஆகவே அவன் பார்ப்பான். என்னங்க இது? சமமா பார்க்கணும்னா கோயிலுக்குள்ள விடுறாங்களா? கருவறைக்குள்ள விடுறாங்களா? நீதிமன்ற உத்தரவிட்ட பிறகு அனைத்து சாதியினரும் அர்ச்சரான்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவிட்ட பிறகும் அனுமதிக்கிறாங்களா?
சீமான் அதை ஆதரிச்சாரா?
எங்க ஆதரிக்கல.
சீமான் அதை ஆதரிச்சாரா?
அப்புறம் எப்படி பார்ப்பான், எல்லோரையும் சமமா பார்ப்பான் ஏன் சொல்லணும்?
அப்புறம் எப்படி நீங்க சொல்லுவீங்க அது?
ஏ
அதுதான் சார் அவருடைய ஐடியாலஜி. அதை நீங்க அவருடைய ஐடியாலஜியில பேச.
அந்த ஐடியாலஜி வந்து நாங்க சொல்றோம்.
ஒரே நிமிஷம், பார்ப்பன கடப்பாறையை கொண்டு, ஒரே நிமிஷம் இருங்க பாவலன், பாவலன் இருங்க.
அந்த ஐடியாலஜி தப்புன்னு சொல்றோம். அதிலிருந்து தான்
பார்ப்பன கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை வீழ்த்துவோன்னு சொன்னா திராவிட கட்சிகள் தானே கோவப்படணும், ஏன் விசிகா கோவப்படுது?
ஏங்க திராவிடம் எல்லாருக்கும் பொதுவானதுங்க. அது ஒரு தத்துவங்க, அது எல்லாருக்கும் பொதுவானது. நீங்க புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாருங்க, அவர் மராட்டியத்தில் பிறந்தவர், அவர் சொல்றாரு இந்தியாவின் பூர்வ குடிமக்கள் நாகர்கள்ன்றாரு. நாகர்கள் தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி நகர்ந்தார்கள். இந்தியாவுக்கு அத்தனை பேருமே நாகர்கள், அவர்கள் திராவிடர்கள் அவர் சொல்றாரு. அவர் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாரு, ஆய்வு நடத்தினாரு. இந்தியா ஒட்டு மொத்தமா அவர் ஆய்வு பண்ணி தான் சொல்றாரு. அவர் ஆய்வு நடத்தாத சப்ஜெக்டே கிடையாது அவர் சொல்றாரு.
சரி, ஓகே. இப்போ சீமான் தான் ப்ராப்ளம். அப்போ வந்து வேங்கவயல்ல திமுக என்ன நிலைப்பாடு எடுத்துச்சு? மேல் பாதியில் என்ன நிலைப்பாடு எடுத்துச்சு? கரூர்ல இதே மாதிரி கோயிலுக்குள் நுழைய முடியாதுன்ற ஒரு நிலை வந்துச்சு இல்லையா? அதுலலாம் திராவிட கட்சியான திமுகவோட நிலைப்பாடு என்ன
நீங்க எல்லாரையும் நீங்க திமுகவை கேள்வி கேட்க நியாயமானது. அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது கேள்வி கேளுங்க.
சார்? ஆட்சியில் இப்ப இருக்கிறவங்கள தானே சார் அவர் சீமான் கேள்வி கேட்கிறாரு.
அதிமுக ஆட்சி காலத்துல அதாவது மேல உலகில் 7 பேர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. இருங்க, மேல உலகில் 7 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க.
புரியுது,
பக்கத்துல சென்னகரம்பட்டியில் 2 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க. வஞ்சி நகரத்துல குமரன் ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆக மொத்தம் ஒரு 10 படுகொலை செய்த ஒரு குற்றவாளிய பொது மன்னிப்பு என்ற அடிப்படையில அதிமுக அரசு விடுதலை பண்ணது. அதை அவங்க அது யார் கேட்கறது?
வரல. ஒரே நிமிஷம் இருங்களேன்.
அதை கேட்காம நீங்க வேங்க வயல மட்டும் பிடிச்சி தொங்குறீங்களா?
ஒரே நிமிஷம் இருங்க பாவலன், பாவலன் புரியுது, பாவலன் புரியுது.
ரெண்டையும் பேசுவோம், ரெண்டையும் பேசுவோம்.
திருப்பரங்குன்றத்துல ஒரு இல்ல திருப்பரங்குன்றத்துல ஒரு சம்பவம் நடக்குது, அதற்காக மதுரையில போய் ஒரு மாநாடு நடத்துறாரு. அப்போ நீங்க நேரடியா பாஜக விமர்சிக்கலாம் அல்லது இந்துத்துவ அமைப்புகளை விமர்சிக்கலாம், சீமானை விமர்சிக்க வேண்டிய புள்ளி எங்க இருந்து வருது சார்?
பேசணும்ல. எங்க தலைவர் ஏங்க, எங்க தலைவர் 1 மணி நேரம் 1 மணி நேரம் 37 நிமிஷம் பேசியிருக்காரு.
அப்படி நீங்க வேங்கவயல்ல ஒரு விஷயம் போட்டீங்களா சார்? மேல் பாதியில ஒரு மாநாடு போட்டீங்களா?
முழுசா கேட்டு பாருங்க.
வேங்கவயல்ல திரௌபதி அம்மன் கோவில்ல நுழைய முடியல அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்க ஒரு மாநாடு போட்டிருக்கலாமே, திமுக அரசாங்கம் விமர்சிச்சிருக்கலாமே
ரைட். இப்ப நீங்க உங்க அந்த கேள்வி நான் பதில் சொல்றேன். வேங்க வயல் ஒரு பட்டியல் சமூக மக்கள் வாழக்கூடிய குடிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு சாதி வெறியன் தண்ணியை மலத்தை கலந்துட்டான். அதே போன்று பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி மேல் பாதியில கோயில் இழுத்து பூட்டிட்டாங்க. ரெண்டுக்கும் அடிப்படை என்பது சாதி. இந்த சாதிய கட்டுமானத்தை தான் சீமான் அவர்கள் குடிப்பெருமை பேசுறாரு. புரியுதுங்க உங்களுக்கு? அந்த குடிப்பெருமை பேசுற இடத்துல இருந்தா நாங்க வந்து அவர் எதிர்க்கிறோம்.
சார். சார் மேல்பாதியில் என்ன சார் நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு?
ஒரு பிரிவினர் உள்ள போக முடியல, அப்ப போக வச்சிருக்கணும்ல.
போக முடியல. இந்தியா முழுமைக்கு இது இருக்குது.
அப்போ திருமாவளவனோ அல்லது விழுப்புரம் தொகுதியினுடைய எம்பி ரவிக்குமார் அங்க போய் ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நடத்தி திமுக அரசாங்கம் உள்ள கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இருங்க, அது விழுப்புரத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நாங்க நடத்தினோம். இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு போட்டு சட்டப்படி அரசு தமிழ்நாடு அரசு போராடி உரிமையை வாங்கி கொடுத்துருச்சு.
சரி சரி, ஓகே ஓகே.
இன்றைக்கு அந்த கோயிலுக்கும் நாங்க போயிட்டு இருக்கோம்.
வேங்கவயல்ல காவல்துறையினர் என்ன கொடுத்தாங்க? என்ன
வேங்க வயலோட அறிக்கை வந்து எங்களுக்கு எதிராக தான் இருந்தது.
அதுக்கு என்ன பண்ணீங்க
நாங்க போராடி இருக்கோம். நாங்க தமிழ்நாடு போராடி இருக்கோம். போராடுங்க வாங்க. வேங்க வயல்னா விசிகா மட்டும் தானா?
சார்? அதுல ஏன் சார் ஒருதலை பட்சம் திருப்பரங்குன்றத்துல போய் நின்று பேசி விமர்சிக்கிறீங்களே சீமானையும் விஜயும்?
ஏங்க வேங்க வயல்னா விசிகா மட்டும் தானா? வேங்க வயல்னா விசிகா மட்டும் தானா?
சார்?
சரிங்க,
வேங்க வயல்ல இதே மாதிரியான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி திமுக அரசாங்கம் ஒரு ஆர்எஸ்எஸ் கைப்பிள்ளை அல்லது ஆர்எஸ்எஸ் பிள்ளைன்னு பேச முடியுமா உங்களால?
ஏன் இப்ப திமுக தான் போய் தண்ணியை மலத்தை கலந்துச்சா? திமுக போய் கலந்துச்சு, திமுக கலந்துச்சு, எவனோ ஒருத்தர் கலந்துட்டான்.
அப்படிதானே சார் சொல்லுச்சு சார், அப்படிதானே சார் காவல்துறை சொல்லுச்சு.
இருங்க இருங்க, அதுவே இப்ப எந்த தலைப்பை பேசினாலும் சரி சுத்தி முத்தி வேங்க வயலை தான் கொண்டு நிறுத்துறீங்க.
காவல்துறை சொன்னதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு என்ன தீர்ப்பு எழுதினார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் சார்? அப்படி இல்லை சார்.
ஒண்ணு வேங்க வயலை பத்தி ஒரு மணி நேரம் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களா?
பிரச்சனை என்ன தெரியுமா சார்? இங்க பிரச்சனை என்ன தெரியுமா பாவலன் பிரச்சனை என்ன தெரியுமா?
ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு தர்றீங்களா?
திமுகவுக்கு ஆதரவாக பேசினார் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்கள், திமுகவுக்கு எதிராக பேசினால் ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்களா?
நீங்க திமுகக்கு எதிராக திமுக விசிகாக்கும் ஒரு சண்டை இழுத்து விடணும்னா வேங்க வயலை பிடிச்சி தொங்குறீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், வேங்க வயல் என்பது ஒரு சாதி அடிப்படையில் நடந்த ஒரு நிகழ்வு. அந்த வேங்க வயல்னாலே விசிகா மட்டும் தான் போராடணுமா? தமிழ் ஏன் வந்து அதிமுக சட்டமன்றத்தில் ஏன் போராடல? ஏன் கேள்வி கேட்கல? ஏன் பாஜக வந்து ஒரு உங்க பார்வையில அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூகம் இந்து தான், மலத்தை கலந்தவனும் இந்து தான், தண்ணியை குடிச்சவனும் இந்து தான், இந்துக்களே ஒற்றுமையாருங்க வாங்கன்னு சொல்லி பாஜக அங்க போய் நின்றுக்கலாம்ல? ஏன் நிக்கல?
பேசலாம்.
ஏன் நிக்கல?
பாவலன் எப்படி பாக்குறீங்க? இது ஏறக்குறைய பெரிய அளவுக்கு வித்தியாசம் கிடையாது.
அதான் ஆமா, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சொன்ன அந்த கருத்தை இன்றைக்கு தமிழ்நாடே முன்மொழிஞ்சு ஆமோதித்திருக்கிறது. அதை நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அவர் நம்ம இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து சொல்கிற போது ஒரு கருத்தை வந்து இங்கே சொன்னார். அதாவது விஜில் மேடையில் வந்து இந்து ராம் இல்லையா அப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டார். தந்தை பெரியார் கூட சாதி சங்க மாநாட்டுக்கு போயிருக்கார். அங்கே போயிட்டு சாதி ஒழிக, சாதி கூடாது, சாதி பெருமை பேசக்கூடாதுன்னு கண்டிச்சுட்டு வந்திருக்காரு. இப்போ இந்துராம் போய் சீமான் சொன்ன கருத்தை அவர் ஆமோதிக்கலை. இன்னும் சொல்ல போனால் இந்துராம் வந்து எந்த குடும்பத்தில் பிறந்தார் நமக்கு நல்லாவே தெரியும். அவர் எதிர்த்து நிற்கிறாரு, எதிர்த்து நிற்கிறார்.
நன்றி
ஆனால் எந்த கொள்கையால் வீழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த சீமான் அவர்கள் அந்த கொள்கைக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சனாதனவாதிகளுக்கு ஆதரவா அந்த மேடையில் வந்து முழங்கும் போது உங்களை ஆர்எஸ்எஸ் இயக்குகிறது அப்படின்ற அந்த ஐயம் வருதுல, அது நியாயமானதா இருக்குல்ல?
நன்றி நன்றி நன்றி
நியாயமானதா இருக்கு. அது அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
நன்றி.